எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. இதான் road, Mayiladuthurai to Sirkazhi main road, Lakshmipuram அருகில் உளுத்துக்குப்பை பஞ்சாயத்தில் மயிலாடுதுறை வட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இதான் இடம். இடம் கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது. அகலம் முப்பத்தி மூணு, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி எட்டு சதுரடி இருக்குது. பின்னாடி மட்டும் இடம் கொஞ்சம் ஈசானிய மூலை வளர்ந்து இருக்குது. வாஸ்துப்படி ஈசானிய மூலை வளர்ந்துருந்தா பிளாட்டு நல்ல பிளாட்டுன்னு சொல்லுவாங்க. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நான் பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.